Hi friends, welcome to Alamu Veera's channel and vlogs. இன்றைய நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும். நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நாங்கள் ஏற்காடு டூர் போயிட்டு வந்தோங்க. அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஏற்காடு டூருக்கு நாங்கள் வியாழக்கிழமை அன்னைக்கு நைட்டு கிளம்பியிருந்தோங்க. வியாழக்கிழமை நைட்டு கிளம்பிட்டு ஒரு 3 நாள் ட்ரிப் மாதிரி நாங்கள் கிளம்பியிருந்தோம். எல்லாருமே, நாங்கள் மட்டும் இல்லைங்க, எங்கள் சொந்தக்காரங்க எல்லாருமே சேர்ந்து நல்லா பெரிய பஸ் பிடிச்சி தாங்க போயிருந்தோம். வியாழக்கிழமை அன்றைக்கி நைட்டு ஒரு 9 மணிக்கெலாம் பஸ் வந்துடும்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் ஒரு 8 மணிக்கெலாம் சாப்பிட்டுட்டு நல்லா சூப்பராக ரெடி ஆகியாச்சுங்க. பஸ் எப்போ வேணால் சீக்கிரமாக கூட வந்துடும். அதனால் வந்துட்டு நாங்கள் சீக்கிரமாக ரெடியாகி உட்காந்துட்டோம். அப்புறமா பஸ் வந்துட்டு பெருங்குளத்தூர்லேருந்து தான் கிளம்புது. அங்கே நிறைய சென்னையில் அங்கங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ஒட்டு மொத்தமாக பெருங்குளத்தூரில் வந்து ஏறிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் வந்துட்டு போகிற வழியில் நாங்கள் இரணியம்மன் கோயிலில் அவங்க பூஜை போடும்போது இங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி போய்க்கலாம், நாங்கள் அப்படியே உட்காந்துருந்தோம். அதுக்கப்புறமா நம்ம வீட்டு செல்ல பிராணிகள்லாம் வந்துட்டாங்க. சரி போகிறதுக்குள்ளே இவங்களுக்கும் பிஸ்கட்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா அவங்க இரணியம்மன் கோயிலில் பூஜை போட்டுட்ருக்கோன்னு சொன்னாங்க. அதுக்குள்ளே நாங்களும் ஆட்டோ பிடிச்சிட்டு கிளம்பிட்டோம். கரெக்டாக இருக்கும் அவங்க வர்றதுக்கும் நாங்கள் போகிறதுக்குன்னு சொல்லிட்டு தான் ஆட்டோ ரேபிட் ஆட்டோலாம் புக் பண்ணி கிளம்பியிருந்தோம். நாங்கள் போயிட்டு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு தான் பஸ்ஸு வந்திருந்தது. வந்தோடனே அழகாக சூப்பராக பஸ்ஸில் ஏறி உட்காந்தாச்சு. பஸ்ஸில் ஏறி உட்காந்து கொஞ்சம் நேரம் கழித்து அப்படியே எல்லாரையும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் குழந்தைங்களாம் குட்டீஸ்லாம் நிறைய இருந்தாங்க. அவங்க வந்துட்டு கொஞ்சம் இந்த பாட்டெல்லாம் போட்டு எல்லோரும் டான்ஸ் ஆடும்போது அவங்க தூங்கவே இல்லை, அழுதுகிட்டே இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் கழித்து அந்த குட்டீஸையும் சேர்த்துக்கிட்டு எல்லோரும் நல்லா சூப்பராக டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அதையும் பார்த்து அழகாக ஒரு வீடியோவும் எடுத்துகிட்டு இருந்தேன். நல்லா இருந்தது. அதே மாதிரி பஸ்ஸில் வந்தவங்க எல்லாருமே நம்ம சொந்தக்காரங்க தான். கொஞ்ச நேரம் அப்படியே பேசிக்கிட்டு அப்படியே போயிட்டு இருந்த வண்டி அதுக்கப்புறமா பொண்ணுங்க எல்லாம் சேர்ந்து டான்ஸ் ஆடினோன்னா குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் நல்லா சூப்பராக டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னோடய வீட்டுக்காரர் வந்து உட்காந்துருந்தாரு. அதுக்கப்புறம் அவங்க அக்கா பொண்ணுங்களாம் சேர்ந்து வாங்க மாமா டான்ஸ் ஆடலான்னொன்னே அவரும் சேர்ந்து நல்லா அப்பப்போ வந்துட்டு டான்ஸ் ஆடிட்டு இருந்தார். எல்லாருமே சேர்ந்து இந்த மாதிரி டான்ஸ் ஆடிக்கிட்டு ஜாலியாக பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு போகும்போது பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. எப்பயாவது ஒரு வாட்டி நம்ம அது மாதிரி ரொம்ப நாள் ரொம்ப வருஷம்னே சொல்லலாம். அப்போல்லாம் இந்த பொண்ணுங்க எல்லாம் குட்டி குட்டி பொண்ணுங்களாக இருந்தாங்க. இப்போ எல்லாருமே நல்லா வளர்ந்துட்டாங்க. இப்போ வந்துட்டு நல்லா சேர்ந்து எல்லோரும் சூப்பராக டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா எல்லாம் டான்ஸ் ஆடி டயர்டானதுக்கப்புறமா ஒரு டீ கடையில் நிறுத்திட்டு அப்புறம் எல்லோரும் டீ காஃபி எல்லாம் சூப்பராக வாங்கி சாப்பிட்டோம். டீ நல்லா சூப்பராக இருந்தது அந்த கடையில். அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிக்கிட்டு எல்லோரும் சூப்பராக மறுபடியும் பஸ்ஸுக்கு ஏறி கிளம்பியாச்சு. பஸ்ஸில் ஏறி உட்காந்து கொஞ்சம் நேரம் கழித்து எல்லாம் நல்லா டயர்டாக தூங்கிட்டோம். அப்புறமா திடீர்னு முழிச்சு பார்த்தா அப்போ தான் ஏற்காடு மேலே ஏற போகிறோன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறமா சரி இனிமேல் தான் நம்ம மலை மேலேயே ஏற போகிறோம், அதுக்கே 1 ஹவர் கிட்ட ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. சரின்ட்டு அப்படியே எந்திரிச்சு கண்ணை முழிச்சு பார்த்துட்டு குட்டியாக ஒரு வீடியோ எடுத்திருந்தேன். நல்லா அந்த இருட்டில் லைட்டு வெளிச்சம்னா விடியற் காத்தால தான் நாங்கள் ஏறியிருந்தோம். ஒரு 5 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ தான் நல்லா குட்டி குட்டியாக லைட்லாம் தெரிஞ்சுது. அப்புறமா கொஞ்சமாக லைட்டாக வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன் பாருங்கள். புகை மூட்டமாக இல்லை வானத்துக்கிட்ட இருக்கிறனால அப்படி இருக்கா ஆனால் குளிருங்க, நல்லா சூப்பராக இருந்ததுங்க. நல்லா சில்லுன்னு. நாங்கள் போன அன்னைக்கு நல்ல குளிர். அப்படியே எப்படி சொல்கிறது, அப்படியே அந்த அளவுக்கு குளிர் இருந்த கையெல்லாம் அந்த அளவுக்கு சில்லுன்னு இருந்தது. போயிட்டு ரூம்லாம் ஏற்கனவே பேசி ஆன்லைன்லலாம் பேசி முடிச்சுட்டு தான் போயிருந்தோம். ஆனால் இன்னும் அங்கே அந்த ரூமில் இருக்கிறவங்க இன்னும் காலி பண்ணுறதுக்கு இன்னொரு 2 ஹவர்ஸ் டைம் இருக்குது சொல்லிட்டாங்க. போயிட்டு இறங்கிட்டு கொஞ்ச நேரம் கழித்து டீ எல்லாம் சாப்பிட்டுட்டு வரலாம், அதுக்குள்ளே நமக்கு வந்துட்டு ரூம் அரேஞ்ச் பண்ணி தந்துடுவேன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் போய் இறங்கி கொஞ்சம் நேரம் கழித்து ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு வந்துட்டு அப்படியே ஒரு டீ கடையில் போயிட்டு எல்லோரும் சேர்ந்து டீ தாங்க சாப்பிட்டுட்டு இருந்தோம். டீ அப்போ தாங்க ஆற்றுறாங்க. ஆற்றி நம்ம கையில் கொடுத்து ஒரு செகண்டில் டீ நல்லா சில்லுன்னு ஆகிடுது. அந்த அளவுக்கு அன்னைக்கு பார்த்து கூலிங் நல்லா சில்லுன்னு இருந்ததுங்க நாங்கள் போன அன்னைக்கு. அப்போ தான் அந்த பக்கம்லாம் மழைலாம் பேஞ்சிட்டு இருந்ததுனால குளிர் அதிகமாக தான் இருந்தது. அப்புறமா டீ எல்லாம் சாப்பிட்டு ஒரு 2 வாய் குடிச்சு முடிக்கிறதுக்குள்ளே டீ ஆறிடுது. டீ குடிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரூமுக்கு போயிட்டோம். ஒரு அரை மணி நேரத்துலேயே ரூம்லாம் அவங்க எல்லாம் காலி பண்ணி போனதுக்கப்புறமா நம்ம க்ளீன்லாம் பண்ணிவிட்டு அவங்கவுங்களுக்கு தனித்தனி ரூம் கொடுத்துட்டாங்க. போயிட்டு அழகாக நம்ம ரூமில் உட்காந்தாச்சு. இதுதான் நம்ம ரூமு. கீழே ஒரு பெட்டு, மேலே ஒரு பெட்டு. மேலே இருக்கிற பெட்டுக்கு ஏறி போகிற மாதிரி அழகாக ஏணிப்படியெல்லாம் போட்டிருந்தாங்க. நானும் ஏறி பார்த்தேன், நல்லா தான் இருந்தது. இருந்தாலும் சரின்னு சொல்லிட்டு நம்ம கீழேயே படுத்துக்கலான்னு சொல்லிட்டு எங்கள் மாமியாரும் கூட வந்திருந்தாங்க. நாங்கள் 5 பேரும் இந்த ரூம்லேயே நல்லா சூப்பராக ரெஸ்ட் எடுக்க கரெக்டாக இருந்ததுங்க. அப்புறமா போயிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு கடகடன்னு குளிச்சுட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். வந்ததே நம்ம சுற்றி பார்க்கறதுக்கு தான். அதனால் வந்துட்டு எல்லாருமே சேர்ந்து சூப்பராக ரெடியாகி கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு நாங்கள் போட்டிங் தாங்க கிளம்பியிருந்தோம். ஏற்காடில் இருக்கிற போட்டிங் தான் கிளம்பியிருந்தோம். குளிராக இருந்தது, இருந்தாலும் நம்ம போய் பார்க்கலாம், வந்தது நம்ம சுற்றி பார்க்க தான் வந்திருக்கோம். அதனால் கொஞ்சம் சோம்பேறித்தனம் பண்ணாமல் சீக்கிரமாக கிளம்பியாச்சு. கிளம்பி அழகாக எல்லோரும் ரெடி ஆகிட்டோம். ரெடி ஆகிட்டு வரவங்க வரைக்கும் அப்படியே நடந்து பேசிக்கிட்டே போனோம். அப்படியே ஒவ்வொருத்தராக வந்தாங்க. நாங்கள் அதுக்கப்புறம் எங்கள் அண்ணி குடும்பம் எல்லோரும் சேர்ந்து தான் போயிருந்தோம். ஃபஸ்ட்டு மலர் கண்காட்சி போகலாமான்னு பார்த்துருந்தோம். சரி ஃபஸ்ட்டு போட்டிங் போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு தாங்க போயிருந்தோம். ஏன்னா ஒரு அரை மணி நேரத்தில் போயிடலான்னு சொல்லிட்டு போயிட்டு போட்டிங்க்கு டிக்கெட் எடுக்கிறத பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம். எல்லோரும் தனித்தனி போட்டிங்காக போகலாம், நம்ம அப்படி தான் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு தாங்க பேசியிருந்தோம். அப்புறம் பாதி பேர் இல்லை, நாங்கள் வந்துட்டு துடுப்பு படகு அந்த மாதிரி போட்டிங்கில் போகிறோம், நாங்கள் வரலன்ட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு எங்கள் மாமியார் வந்துட்டு எங்கள் அண்ணி அவங்கெல்லாம் வந்துட்டு துடுப்பு படகு அந்த மாதிரி போயிருந்தாங்க. அது அவங்க கூட வந்துட்டு எங்கள் மாமியார் ஏற்றி விட்டு நாங்கள் 4 பேரும் வந்துட்டு தனியாக தான் போகிற மாதிரி அந்த போட்டிங் தான் போயிருந்தோம். அதுக்கப்புறம் எங்களோட அண்ணி பொண்ணு அவளும் வந்துட்டு அவங்க 2 பேர் அவங்க வீட்டுக்காரன் அவளும் தனியாக போயிருந்தாங்க. எங்கள் மாமியார் இந்த படகுல தாங்க போயிருந்தாங்க. சரின்ட்டு அவங்கள ஏற்றி விட்டுட்டு எங்களுக்கு கரெக்டாக 2.5 மணி நேரம் ஆச்சு நாங்கள் கேட்ட இந்த படகு மிதியடி படகு கொடுக்கறதுக்கு. பரவாயில்ல, வெயிட் பண்ணுவோம் வெயிட் பண்ணுவோன்னு சொல்லிட்டு கடைசியில் ஏன்டா டிக்கெட் வாங்கணுன்ற அளவுக்கு இருந்தது. ஏன்னா அந்த அளவுக்கு கூட்டமாக தான் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு டிக்கெட்டு வாங்கியாச்சு. நம்ம மிதியடி படகுலையே போகலான்னு சொல்லிட்டு அழகாக சூப்பராக அதுக்கப்புறம் நம்ம கையில் அதை கொடுத்த உடனே சூப்பராக பேசிக்கிட்டே மாற்றி மாற்றி தாங்க மிதிச்சுட்டு போனோம். நம்ம இந்த பக்கமும் மிதிக்கலாம், அந்த பக்கமும் மிதிக்கலாம். இப்படி தான் சூப்பராக நல்லா ஜாலியாக நடுவில் போயிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே ரிலாக்ஸாக பேசிக்கிட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு வீடியோலாம் எடுத்துக்கிட்டு இருந்தேன். பார்க்குறதுக்கு அவ்வளோ ரிலாக்ஸிங்காக இருந்தது. அந்த தண்ணிக்குள்ளே கையை விட்ட உடனே அப்படியே ஐஸ் கட்டிக்குள்ளே கையை விட்ட மாதிரி இருந்ததுங்க. அந்த அளவுக்கு ஜில்லுன்னு இருந்தது. ஏன்னா அன்னைக்கு அவ்வளோ குளிர். அதே மறுநாள் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டாக அந்த அளவுக்கு வெயில் அடிச்சது. அந்த அளவுக்கு நாங்கள் போன அன்னைக்கு தான் அந்த அளவுக்கு நல்லா ஜில்லுன்னு இருந்தது. ஆனால் இதுவும் வந்துட்டு நம்ம என்ஜாய் பண்ண தானே வந்திருக்கோம். இது வந்துட்டு மறுபடியும் கிடைக்காது. அதனால் நல்லா சில்லுன்னு சூப்பராக என்ஜாய் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா போட்டிங்லாம் போயிட்டு ரூமுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் போல் நம்ம சேர்வராயன் கோவில் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அங்கே தாங்க போயிருந்தோம். அந்த மலை மேலே ஏற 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 கீழே இருந்ததை விட மலை மேலே அதிக குளிருங்க. அப்படியே ரெண்டு கையும் சொட்டருக்குள்ளே விட்டதான் அந்த அளவுக்கு குளிராக இருந்தது. சூப்பராகவும் இருந்தது. அதுக்கப்புறமா போயிட்டு அப்படியே போனோன்னே டீலாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் போயிட்டு சாமியை பார்க்க போனோம். சாமி வந்துட்டு குகைக்குள்ளே இருக்கிறாருங்க. நம்ம நிமிர்ந்துலாம் போக முடியாது, நல்லா குனிஞ்சு போகணும். நல்லா சூப்பராக பொறுமையாக குனிஞ்சு போகணும். இல்லை தலை மேலே இடிச்சுப்போம். அழகாக குனிஞ்சு போய் அவர் நல்லபடியாக தரிசனம் பண்ணிவிட்டு அப்புறமா வெளியே வந்துட்டு சூடாக கான்லாம் சாப்பிட்டுட்டு வந்துட்டு அப்புறமா சுற்றி கொஞ்சம் வீடியோ எடுத்திருந்தேன். இதான் நம்ம சேர்வராயன் கோவில். நல்லா இருந்ததுங்க பார்க்குறதுக்கு. நல்லா மலைக்கு மேலே குளிரில் குகைக்கு அடியில் நம்ம நாராயணர் இருக்காருங்க. சேர்வராயன் பிறந்தாங்கன்னா கூட சேர்வராயன் சொல்லிட்டு என்ன சுவாமி இருப்பாங்கன்னு நமக்கு ஃபஸ்ட்டு ஐடியா இல்லை. அப்புறம் அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது நம்ம நாராயணர், அதுக்கப்புறம் ஆஞ்சநேயர்லாம் இருந்தாங்கங்க. நல்லபடியாக அவங்கள தரிசனம் பண்ணிவிட்டு அப்புறம் இன்னும் கொஞ்சம் மேலே ஏறி நம்ம அப்படியே கேமரா எடுத்து பார்த்தோன்னா அப்படியே அந்த அளவுக்கு மலைக்கு மேலே அழகாக இருந்தது. அங்கேயும் குட்டியாக ஒரு ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்துட்டு ரூமுக்கு கிளம்பியாச்சு. ஆனால் நாங்கள் போன ஈவினிங் டைமில் நல்லா பனி மேகம் அந்த அளவுக்கு இருந்ததுங்க. நல்லா சூப்பராக இருந்தது. இதெல்லாம் என்ன சொல்கிறது, நான் அடுத்து நம்ம எப்போ போகலான்ற மாதிரி தான் இருந்தது. நல்லா ஜாலியாக இருந்தது. கோவிலுக்கு போயிட்டு மறுபடியும் ரூமுக்கு வந்தாச்சு. வந்துட்டு கொஞ்ச நேரம் கழித்து எங்கள் சின்ன மாமியார், எங்கள் மாமியாரோட தங்கச்சி, அவங்க பேரனுக்கு வந்துட்டு பிறந்த நாள். அதனால் மச்சினெல்லாம் போயிட்டு கேக்லாம் வாங்கிட்டு வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தான். சரின்னு சொல்லிட்டு சூப்பராக அன்றைக்கி வந்துட்டு பிறந்த நாள் கேக் வெட்டி கொண்டாடியாச்சு. எல்லோரும் சேர்ந்து இருக்கும்போது அந்த பையனுக்கு பிறந்த நாள் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறமா இந்த பொண்ணு வந்துட்டு நாங்கள் ரூம் எடுத்து தங்கணும் இல்லையா, அங்கே வந்துட்டு அங்கே இருக்கிறவங்களோட பொண்ணு, அந்த பொண்ணு வந்துட்டு வாயாடி பாருங்க, நல்லா பேசுகிறா, நல்லா வாயாடுறா. அங்கே நம்ம ஏதாவது ஒரு பொருள் கேட்டோன்னா கரெக்டாக எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறா. அந்த எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்கிறது. பார்க்க குட்டி குழந்தையா இருந்தாலும் அவள் பேசுகிறது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. என் தம்பி பொண்ணு நல்லா பேசுவாள், இதே மாதிரி தான் நல்லா பேசுவாள், நல்லா வாயாடுவாள். எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த பொண்ணை. அப்புறமா அந்த பொண்ணு கூட கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து கேக்லாம் வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அவள் பாட்டு பாட போகிறேன்னு சொல்லிட்டு அங்கே பாருங்கள் மைக் வச்சுட்டு நின்றுட்டு இருந்தா. ஆனால் மைக் ஒர்க் ஆகலை. அப்புறமா சூப்பராக பிறந்த நாளில் நல்லா கேக் வெட்டி இவன் பேர் வந்துட்டு கார்த்திக் கிஷோர். என்னோட பையன் பேரும் கிஷோர், இவன் பேர் கார்த்திக் கிஷோர். அப்புறம் கிஷோர் கேக்கெலாம் வெட்டி அவனுக்கும் கொடுத்துட்டு எல்லாருக்கும் கொடுத்தாங்க. எல்லோரும் சாப்பிட்டுட்டு நல்லா ஜாலியாக இருந்தது. ஃபயர் கேம்ப்லாம் ரெடி பண்ணியிருந்தாங்க. ஆனால் ஸ்பீக்கர் இல்லை. எல்லாம் டான்ஸ் ஆடலாம் எல்லாம் சொல்லியிருந்தாங்க. கடைசியில் ஸ்பீக்கர் இல்லைன்னு சொல்லிட்டு எதுவுமே பண்ணல. கேக் மட்டும் அழகாக வெட்டி சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து அப்படியே டிஃபன்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே ரூமுக்கு போயிட்டு எல்லாம் ரெஸ்ட் எடுக்க போயிட்டோம். நம்ம ஏற்காடு நாங்கள் போயிட்டு வந்த வீடியோ பார்ட் 2 வருங்க. இது வந்துட்டு ரொம்ப லென்த்தாக இருக்குன்னு சொல்லிட்டு இன்னும் 2 நாள் நாங்கள் டூர் போயிட்டு வந்து வீடியோ இருக்குது. அதனால் பார்ட் 2வாக நான் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.